அர்ச்சுனா அவதாரம் இவன். சிந்தை தளரா சிரித்து நடப்பவன், சிகரம் உயர எழுந்து வெடித்தவன், கள்ளமில்லா பேசி நடப்பவன், கயவர் சூழ்ச்சி தோலுரிப்பவன், விந்தை செய்திட விண்ணை அளப்பவன், விடியல் பெற்றிட புரட்சி செய்பவன், என்ன கேட்டாலும் எடுத்து யுரைப்பவன், எதற்கு மஞ்சா எங்கும் நடப்பவன், வெள்ளை வேட்டியை கதற வைத்தவன், வெருட்டி வந்தாரை வாயில் அடித்தவன், தோட்டா துளைக்க தலையை தந்தவன், தோடுகள் பொங்கிட விதையை எறிந்தவன், அண்ணன் பெயரை சொல்லி நடப்பவன், அந்த வரலாறு மீட்டி படிப்பவன், காலம் அறிந்து களம் திறந்தவன், கரிகாலனாய் ஆகி நிற்பவன், எட்டு திசையும் அலற வைத்தவன், எரிமலையாய் பொங்கி வெடிப்பவன், பாட்டன் பேரனை படைக்கு அழைத்தவன், பாமர மக்களை நெஞ்சில் தரித்தவன். அந்த மனிதன் இன்று யாரடா? அந்த மனிதன் இன்று யாரடா? அவன் எங்கள் அர்ச்சுனா கானடா. அந்த மனிதன் இன்று யாரடா? அவன் எங்கள் அர்ச்சுனா கானடா. வீரம் விளைந்த மண்ணில் உதித்தவன், அவனை பாடடா, அகிலம் போற்றடா. இன்றைய மண்ணின் எழுச்சி இவனடா. எடுத்து கொஞ்சம் இதனை பரப்படா. நன்றி, வணக்கம். பேனா முனையில் உங்கள் நண்பன் Vanni mainthan.